எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஈஸ்வரி லைப்ரரி வேளச்சேரியிலேருந்து சில தமிழ் புத்தகங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். 1980 எழுதின எழுத்தாளர்களோட புக்கெல்லாம் இங்கே இருக்குது. எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் எழுதின புஸ்தகங்கள் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. 80 வயசு, 60 வயசு, 40 வயசு உள்ளவங்க தாராளமாக படிக்கலாம். எல்லா வயதினரும் படிக்கலாம். பழைய எழுத்தாளர் படிக்கணும்னு நினைக்கிறவங்க சிவசங்கரி அவர்கள் எழுதிய புஸ்தகங்கள், அனுராதரமணன் அவர்கள் எழுதிய புஸ்தகங்கள், வித்யா சுப்ரமணியம், காஞ்சனா ஜெயதிலகர் எழுதிய புஸ்தகம், பிவிஆர் அவர்கள் எழுதிய புஸ்தகம், சிவசங்கரியோட தொகுப்புகள், அனுராதரமணன் தொகுப்புகள், எழுத்தாளர் லட்சுமி அவர்கள் எழுதிய புஸ்தகங்கள், மிதிலா விலாஸ், அனுத்தமா அவர்கள் எழுதிய புஸ்தகங்கள். லட்சுமி அவர்கள் எழுதிய புஸ்தகங்களில் மிதிலா விலாஸ், சூரியகாந்தம், ஸ்ரீமதி மைதிலி, லட்சியவாதி. அனுத்தமா அவர்கள் உள்ள ஃபேமஸான புஸ்தகங்கள் எடுத்துக்கிட்டால் நைந்த உள்ளம். அப்படியே வந்ததுன்னா டிரான்ஸ்லேட், அதாவது தெலுங்கிலிருந்து எழுதிய புஸ்தகங்கள். எண்டமுரி வீரேந்திரநாத் அவர்கள் எழுதிய புஸ்தகத்தை தமிழில் கோட்டை புஷ்பநாத் புஸ்தகம், எண்டமுரி வீரேந்திரநாத் தெலுங்கில் எழுதினதை தமிழில் சிவன், கௌரி கிருபானந்தன் அவர்கள்லாம் எழுதியிருக்காங்க டிரான்ஸ்லேட் பண்ணி. அப்புறம் எத்தனைபடி சுலோச்சனா ராணி, இவங்கெல்லாம் அப்போ எழுதின எழுத்தாளர்கள். அப்படியே நம்ம வந்தோம்னா சரித்திர எழுத்தாளர் சாண்டில்யன் அவர்கள் எழுதிய புஸ்தகங்கள் ஜலதீபம் 3 பாகங்கள், வானதி பதிப்பகம் வெளியிட்டது. கன்னிமாடம், அப்புறம் பொன்னியின் செல்வன் கல்கி அவர்கள் எழுதிய புஸ்தகம் 5 பாகங்கள், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு. அப்படியே நாம் வந்தோம்னா வடுவூர் துரைசாமி ஐயங்கார், ரொம்ப பெரிய பழைய எழுத்தாளர் அவர்கள். அலைன்ஸ் பதிப்பகம் வெளியிட்டுள்ள புஸ்தகம் மயிலாப்பூரில் இருக்க அலைன்ஸ் பதிப்பகம். இது எல்லா ஈஸ்வரி லெண்டிங் லைப்ரரி பிரான்ச்லேயும் கிடைக்கும். நான் பார்த்தசாரதி, அகிலன், ஜெய்சக்தி, உமா பாலகுமாரன். அப்படியே நம்ம வந்துன்னா ரொம்ப பழைய எழுத்தாளர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா தேவன் அவர்கள் எழுதிய புஸ்தகம் மிஸ்டர் வேதாந்தம், அவருடைய எல்லா புஸ்தகமும் இருக்குது. ஜாவர் சீதாராமன் எழுதிய புஸ்தகம் மின்னல் மலை மோகினி, உடல் பொருள் ஆனந்தி, பாக்கியம் ராமசாமி, சோ அவர்கள் எழுதிய எங்கே பிராமணன் புஸ்தகம், மகாபாரதம் பேசுகிறது, ராவ் பகதூர் சிங்காரம், கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் எழுதிய தில்லானா மோகனாம்பாள், அர்த்தமுள்ள இந்து மதம், துப்பறியும் கதைகளில் பழைய எழுத்தாளர் தமிழ்வாணன் அவர்கள் எழுதிய புஸ்தகம் சங்கர்லால் துப்பறிகிறார், மர்ம நாவல்கள் தொகுப்பு 5 தொகுப்புகள், பிரபஞ்சன் எழுதிய புஸ்தகம்.
இன்றைக்கி இது போதும் நான் நினைக்கிறேன். மீண்டும் திரும்ப அடுத்த வீடியோவில் நான் நிறைய எழுத்தாளர்களை பற்றி சொல்கிறேன். உங்களுடைய ஆதரவுகளையும் கருத்துக்களையும் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.